நேர்மையும் ஆளுமையும் மிக்க நீதிபதி என்று சொன்னால் எங்களுடைய நினைவில் வரக்கூடிய ஒரே ஒரு நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழு ஆண்டுகள் நீதித்துறையில் பணியாற்றிய பின் ஓய்வு பெற்றார். இவருடைய நீதித்துறையின் சாதனைகள் என்று சொன்னால் ஒன்றல்ல, பல சாதனைகள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வவுனியாவில் நீதவானாக தனது சேவையை தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சேவையை நிறைவு செய்து ஓய்வு பெற்றார். இலங்கை மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட முதல் தமிழ் நீதிபதியும் அவரே. இவருடைய முக்கிய வழக்குகள் பல. அவற்றிலே முக்கியமான வழக்குகளாக புங்குடுதீவு மாணவி வித்யாவின் கொலை வழக்கில் சர்வதேச நீதிமன்ற தீர்ப்புகளை அடிப்படையாக கொண்டு ஏழு குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை வழங்கினார். அவை மட்டுமல்லாது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். இவருடைய சமூக பணிகளாக பலவற்றை கூறலாம். அவற்றிலே யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்தில் புதிய திறந்த நீதிமன்றங்களுக்கான கட்டிடத்தின் அடிக்கல்லை நாட்டினார். இவ்வாறு ஆளுமை மிக்க மாமனிதராக விளங்கிய பிரித்தானியாவில் நேற்றைய தினம் நடைபெற்ற கௌரவிப்பு விழாவில் பங்கேற்றிருந்தார். அங்கு தெரிவித்த விடயங்களாக, நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன். நான்கு கடிதங்கள் எழுதினேன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு. நான்கு கடிதத்துக்கும் பதில் கிடைக்கவில்லை என அவர் கண்கலங்கியவாறு தெரிவித்திருந்தார். அதாவது அவர் உரைத்த கருத்துக்களின்படி, அவர் தெரிவித்த விடயங்களின்படி இங்கு ஒரு விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அனைவராலும் பல கருத்துக்களும் பகிரப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. நீதிபதிக்கே மறுக்கப்பட்ட நீதி விதி என்பதா சதி என்பதா?
மேல்நீதிமன்ற நீதிபதி சங்க ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் ஒரே ஒரு தமிழன் ஏகமனதாக தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பதாவது ஆண்டுகால பொன்விழா மேல் நீதிமன்றம் விழா நடந்தது. அந்த பொன்விழா என்னுடைய தலைமையில் கொழும்பு மாநகரில் நடைபெற்றது. இருபது இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆட்சியாளர் ஜனாதிபதி பதவியை பெற்றுக்கொண்டார். கடிதம் எழுதினேன்.
உரிமையுடன் கடிதம் எழுதினேன். மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க தலைவராக எனது நிறைவேற்று குழு உங்களை சந்திக்க விரும்புகிறது என கடிதம் எழுதினேன். மதிப்பளித்தார். கார்த்திகை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுக்கு சந்திக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனது தலைமையில் பத்து நீதிபதிகள் கலந்து கொண்டோம். ஆட்சியாளரை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தோம். நான் ஒருவர் தான் தமிழன். என்னுடன் வந்த சிங்கள சகோதரர்கள், உனது ஓய்வு சம்பந்தமாக நீ கதைக்க வேண்டாம், நாங்கள் கதைக்கிறோம் என கூறி அறுபத்தி ஒரு வயசு தை மாசம் இருபதாம் தேதி இருபது இருபத்தி ஐந்து வரப்போகின்றது. மொத்தமாக தொண்ணூறு நீதிபதிகள் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இடத்தில் நீதிபதி இளஞ்செழியன் இருக்கின்றார். நீதிமன்ற லீவ் வருகின்றது, கிறிஸ்துமஸ் லீவு வருகின்றது, புதுவருட லீவு வருகின்றது. எனவே அவருடைய நியமனத்தை ஞாபகப்படுத்தி ஜனாதிபதிக்கு தெரிவித்தார்கள். என்னுடன் நின்று படம் எடுத்தார். படங்கள் தற்சமயமும் என்னிடம் இருக்கின்றன. ஜனாதிபதியா வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான். சந்தோஷமாக கதைத்தார். ஆனால் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் நியமனம் பெற்றார்கள். நான்கு வெற்றிடம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் நான் முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்றேன். எட்டு நாட்கள் தான் இருக்கின்றன. அறுபத்தி ஒரு வயது முடிவடைவதற்குள் பதவியுயர்வு வழங்கப்பட வேண்டும், அதான் சட்டம். எட்டு நாட்கள், பன்னிரெண்டாம் தேதி வெற்றிடம், இருபதாம் தேதி தை மாசம் என்னுடைய ஓய்வு, என்னுடைய கஷ்டகாலம். பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார். பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வந்தார். பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் நாலு ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், இரண்டு ஆண்டுகள் உயர் நீதிமன்றம். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள். நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். நான்கு கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என. நான்கு கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர், நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை. அவர் ஏன் தரவில்லை, எங்கே தவறு நடந்தது, ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை, இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம், அந்த சிந்தனையும் இல்லை. அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை. ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபன் இங்கே பேசினார். நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம், இந்த நான்கு தான் நான் வாழ்க்கையிலே தலை குனிந்தேனே ஒழிய வேறு எந்த ஒன்றுக்கும் நான் தலை குனிந்ததாக வரலாறும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு எழுதப்படவும் கூடாது. பலர் சொன்னார்கள் போய்க்கதை. சட்ட ரீதியாக எனக்கு தர வேண்டிய உரிமையை கேட்டேன், உரிமை மறுக்கப்பட்டது, அவ்வளவுதான். ஆனால் யாரிலையும் நான் குறை சொல்ல இல்லை. நீதித்துறை புனிதமானது, எனது நீதித்துறை புனிதமானது.